வணக்கங்க. இப்போ வான்கோழி குஞ்சை வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து தெருவில் வர்றவங்கெல்லாம் ஏமாற்றிட்டு போகிறாங்கன்ற நிறையா எங்களுக்கெல்லாம் செய்திகள் வருது. கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. வான்கோழி குஞ்சுனா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்க்குறது தான் இப்போ நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா வான்கோழி குஞ்சுகள் பார்த்திங்கன்னா சுத்த வெள்ளையாக இருக்குது. இது பெல்ஸ் வில்லின்னு சொல்லக்கூடியது, ஹைப்ரிட்னு சொல்லுவாங்க. இதுதான் வான்கோழி குஞ்சுகள். இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த தெருவில் வரவங்க இந்த முடியை இப்படி பிச்சு போட்டு பெயிண்ட் அடித்து நாட்டுக்கோழி குஞ்சுங்க, பிராய்லர் குஞ்சுங்க, கலர் பிராய்லரு, மினி பிராய்லரு, கிரிராஜா இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, முடியை பிச்சுட்டு பெயிண்ட் அடித்து விட்டு கலர் சாயம் பூசி கொண்டாந்து வான்கோழின்னு விற்றுட்டு போயிடுவாங்க. ஆனால் வான்கோழிகள்ங்க பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கலரில் இருக்கும். இதெல்லாம் வான்கோழி குஞ்சுகள்
கலர் கலராக இருக்குங்க.
கலர் கலராக இருக்கும். இதை வந்து சுத்த வெள்ளை, சுத்த கருப்பு, கருப்பில் வெள்ளை, வெள்ளையில் கருப்பு, மயில் கலர், மொத்தம் 5 வகை கலர் எங்ககிட்ட இருக்குது. இது நாட்டின ரகம்னு தான் நாங்கள் சொல்லுவோம். பெல்ஸ் வில்லிங்கிறது மட்டும்தான் ஹைப்ரிடுன்னு சொல்லக்கூடியது. இது பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. இதில் ஒரு 4-5 நாட்டுக்கோழி குஞ்சுகள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது நாட்டுக்கோழி குஞ்சு. இது நாங்கள் வாடகை அடிப்படையில் முட்டைகளை பறித்து தர்றதுக்காக இது பண்ணுவாங்க. இப்போ இந்த நாட்டுக்கோழி குஞ்சு இதை பார்க்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வித்தியாசத்தை காமிக்கிறேன், பாருங்கள். இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது. இதுவும் கருப்பு குஞ்சு தான், இதுக்கும் கருப்பு குஞ்சு தான். இதனுடைய கால அமைப்பு, தலை, கண், மூக்கு, இதை பாருங்கள். இதனுடைய தலை அமைப்பு, மூக்கு, இதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏமாற்றிட்டு போகிறவங்க இருக்கிற வரைக்கும், ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்களுக்கு காலம்னு சொல்லுவாங்க.
இது எதுங்க எந்த கோழி, இதில் எந்த கோழி கரெக்டாக சொல்லுங்கள். இது நாட்டுக்கோழி.
இது வந்து நாட்டுக்கோழி, இது வான்கோழி. இது ஒன்றும் தெரியல.
ரெண்டுக்கும் வித்தியாசம் ஒன்றும் தெரியலையே.
அதுதான் பார்த்தீங்கன்னா இது வந்து தலையை வச்சு பார்த்துக்கலாம்.
இது எப்படி ஐடென்டிஃபை, எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆ.
தலையில் வச்சு பார்த்தீங்கன்னா இது நாட்டுக்கோழிக்கு இந்த இது கொண்டை வரும், இந்த வான்கோழிக்கு இந்த கொம்பு மாதிரி தான் வரும்.
ம். ஓ, சரி சரி.
குஞ்சுக்கு கொம்பு மாதிரி தான் வரும். பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், கொம்பு மாதிரி தான் இருக்கும்.
ஆ, ரைட் ரைட்டுங்க.
இது வான்கோழி. இந்த பாருங்கள், இந்த கொம்பு மாதிரி தான் இருக்கும். ஆனால் நாட்டுக்கோழிக்கு இப்படி ஒரே நீட்டமாக கொண்டை மாதிரி தான் வரும், கொண்டை.
ம்.
இப்போ இது வளர்ந்த கோழி கொஞ்சம் பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒத்த கொம்பு மாதிரி இருக்குது பாருங்கள்.
ம். ரைட் ரைட்டுங்க.
தீவனத்தட்டு எப்பவும் சுத்தமாக இருக்கணும்.
ம்.
தீவன தண்ணி, குடிக்கிற தண்ணி, குடிநீர் சுத்தமாக இருக்கணும். ஒரு பல்பு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த பல்பில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோழி குஞ்சு, 3 கோழி குஞ்சு, செயற்கை வெப்பம் புரூடர்னு சொல்லுவாங்க. அந்த இது 2 குஞ்சு 3 குஞ்சு தான் இருக்கணும். 5-6 குஞ்சு இருந்ததுன்னா பல்ப் வெளிச்சம் 10, அதாவது போதிய வெப்பம் இல்லை அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து வாட்ஸ் அதிகப்படுத்திக்கணும். 40 வாட்ஸுன்னா 60 வாட்ஸு, அப்படி 60 வாட்ஸுன்னா 100 வாட்ஸு அப்படின்னு. இல்லாட்டி 40ல் ஒரு 2 பல்பாக போட்டுக்கணும், 60ல் 2 பல்பாக போட்டுக்கணும். இப்படி பல்பை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இட வசதியை பெருக்கிக்கிட்டு போகணும்.
நீங்கள் வெளில எடுத்ததுக்கப்புறம் எப்படி பாதுகாக்கிறீங்க இந்த கோழி குஞ்செல்லாம்?
இதை பகலில் பார்த்தீங்கன்னா இது வளர்ந்த கோழி குஞ்சுங்கள் இப்போ வெயில் காலங்கிறதுனால புரூடர் தேவையில்லை, வெளியில் கொண்டாந்து வச்சிடலாம்.
ம்.
மாலை 6 மணிக்கு மேலே எடுத்து வச்சு புரூடர் அமைப்பு அப்படியே கொண்டாந்து நீங்கள் செயற்கை வெப்பம் கொடுத்து பாதுகாத்துக்கலாம். இதுதான் குஞ்சு பராமரிப்பு உங்களுக்கு.
3 நாள் குஞ்சு ஃபஸ்ட்டு டே குஞ்சுலாம் எங்கே வச்சுருக்கீங்களா?
முதல் நாள் குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அது இது வந்து 2-3 நாளத்துலேருந்து 5 நாள் குஞ்சுகளாக இருக்கிறது.
இதுலேயும் ஃபஸ்ட்டு டே குஞ்சு இருக்குங்களா? ஆ.
அதுக்கு உள்ளுக்குள்ளார வந்து மிஷின்குள்ளார இருக்குது. அதை நீங்கள் இப்போ பார்க்கலாம், மிஷின்குள்ளார இருக்கிறது.